அரசியலை ஆரம்பித்த இடத்திற்கே துரத்தப்பட்ட மஹிந்த. தங்காலை கால்டன் இல்லத்தில் மஹிந்தவுக்கு பெரும் ஆபத்து. கொழும்பை நீங்கியதால் வந்த சிக்கல் நிலை. வீட்டை விட்டு வெளியே சென்ற கவலையில் இருந்த மஹிந்த குடும்பத்துக்கு வந்த அடுத்த சிக்கல். நாமலின் திருமண கொண்டாட்டத்தில் நடந்த மோசடி, மனுவை விசாரிக்க அனுமதி. மஹிந்த வெளியேறும் முன் நடந்த அதிர்ச்சி சம்பவங்கள், கதறி அழுத பெண். மஹிந்த வீட்டில் இருந்து வெளியேறும் முன் வெளியே பறந்த சொகுசு கார், உள்ளிருந்தது யார் தெரியுமா? முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு வீடு வழங்க முன்வந்த தமிழர், கொழும்பை விட்டு வெளியே செல்ல விருப்பம் தெரிவித்த மஹிந்த. பெரும் கவலையுடன் வீட்டை விட்டு வெளியேறிச் சென்ற தந்தை மஹிந்த, மகன் நாமல் வெளியிட்டுள்ள உருக்கமான பதிவு. அரசியலை ஆரம்பித்த இடத்திற்கே திரும்பிய மஹிந்த, தங்காலை வீட்டில் அமோக வரவேற்பு. எல்லா விபத்து இடம்பெற்ற இடத்தில் ஏற்பட்ட மாற்றம், உடனடியாக அமைக்கப்பட்ட தடுப்பு, மலையக பிரதான வீதிகள் தொடர்பில் கடும் அவதானம். குருக்கள் மடம் பகுதியில் உள்ள மனித புதைகுழி அமைந்துள்ள இடத்தை பார்வையிட்ட நீதிபதி, கிழக்கில் பேசு பொருளாகும் சம்பவம். பிரபாகரன் இருந்திருந்தால் இன்று மகிழ்ச்சியில் மிதந்திருப்பார். மஹிந்தவை கலைத்த சம்பவம் தொடர்பில் மஹிந்த தரப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. எந்த ஆடம்பர அறிவிப்புகளுமின்றி வீட்டை நீங்கிச் சென்ற முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால. காட்டில் இருந்தாலும் நகரில் இருந்தாலும் சிங்கம் சிங்கம்தான். மஹிந்த தொடர்பில் தொடர்ச்சியாக பாடி வரும் முக்கிய நபரின் கருத்து. ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சந்திரசேகரிடம் சவால் விடுத்த அர்ச்சுனா, நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் நடந்த வைரல் சம்பவம். தமிழர் பகுதியிலிருந்து தென்னிலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட துப்பாக்கிகள், தோட்டாக்கள். மல்லாவியில் கைதான இராணுவ அதிகாரியிடமிருந்து வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள். வீட்டை விட்டு போகும்போது மஹிந்த கூறிய இறுதி வார்த்தைகள், ஒருபோதும் விலக மாட்டேன். மஹிந்தவின் மனைவியை கண்ணீர் சிந்த வைத்த அனுர அரசு, இணையதளங்களில் கசிந்த சோக காட்சி. போராட்டக்காரர்களுக்கு பயந்து ஹெலிகாப்டரில் தொங்கிய நேபாள அதிகாரிகள், மொத்த அரச உயர் வகுப்பினருக்கும் நேர்ந்த பரிதாப நிலை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் தொடர்பான மனுவை விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. நாமலின் திருமண கொண்டாட்டங்களுக்காக இலங்கை மின்சார சபையிடமிருந்து இரண்டு மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள மின்சாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகள் மனுவை தொடர உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. உண்மைகளை மதிப்பாய்வு செய்த பின்னர் அரசியலமைப்பின் பிரிவு பனிரெண்டின் கீழ் ஒன்றின் மனுவை தொடர நீதிமன்றம் அனுமதி அளித்து குறித்த விசாரணையை அடுத்த வருட மார்ச் மாதம் பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது.
நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம வீட்டில் இருந்து வெளியேறும் போது அவரை வழியனுப்ப நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் திரண்டிருந்தனர். எனினும் அவருக்காக எதிர்பார்க்கப்பட்ட கூட்டம் சேரவில்லை என கூறப்படுகிறது. இதன்போது அங்கிருந்த மஹிந்தவின் ஆதரவாளர்கள் எங்கள் அரசருக்கு அநியாயம் இழைக்கப்பட்டது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யுத்தத்தை முடித்த தலைவருக்கு அநீதி இழைத்து விட்டதாகவும் மஹிந்தவின் ஆதரவாளர்கள் கோஷமிட்டுள்ளனர். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செய்த செயல் மிகவும் மோசமானதென்றும் எங்கு சென்றாலும் ராஜா ராஜாதான் என்றும் கோஷமிட்டனர். அத்துடன் மஹிந்தவை புகைப்படம் எடுக்க வேண்டாம் என அவரின் ஆதரவாளரான ஒரு பெண் ஊடகவியலாளர்களிடம் முரண்பாட்டில் ஈடுபட்டார். பெண்கள் கதறி அழுததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு சென்று தங்காலை ஹோல்டன் இல்லத்தில் வசிப்பது அவரின் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாகும் என மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே கூறியுள்ளார். வீட்டுக்கு செல்லும் சந்தர்ப்பத்தில் விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டிற்கு அருகில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பாதுகாப்புக்கான அனைத்து பொறுப்புகளையும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். விஜயராம இல்லத்தை தேர்ந்தெடுத்தது இடவசதிக்காகவல்ல. குறித்த இடத்தில் போலீஸ் மாதிபரின் இல்லம் மற்றும் தூதுவர் ஆலயங்கள் அமைந்துள்ளதால் அதி பாதுகாப்பு வலயமாகியால் இதை தேர்ந்தெடுத்தோம். தங்காலைக்கு செல்வதால் அவரின் பாதுகாப்புக்கு தெளிவான அச்சுறுத்தல் இருக்கிறது. மஹிந்தவின் பாதுகாப்பை குறைத்து வீட்டை விட்டு அனுப்புமாறு தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களான புலம்பெயர் தமிழர்கள் அரசாங்கத்துக்கு அறிவித்திருக்க கூடும். ஏனென்றால் புலம்பெயர் தமிழர்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஏதும் நிறைவேறி இருக்கலாம் என்றே தோன்றுவதாக அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இளைய மகன் சிச்சி என்று அழைக்கப்படும் ரோஹித ராஜபக்ஷ நேற்று பிற்பகல் முன்னாள் ஜனாதிபதி வீட்டை காலி செய்வதற்கு ஒரு கணம் முன்னர் கொழும்பு விஜயராம வீதியிலுள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார். மஞ்சள் ஒரேஞ்ச் நிற சொகுசு வாகனத்தில் ரோஹித ராஜபக்ஷ புறப்பட்டுச் சென்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு கொழும்பில் வீடு வழங்க தமிழர் ஒருவர் உட்பட நான்கு பேர் முன்வந்துள்ளதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்தார். குறித்த நான்கு வீடுகளில் ஒன்றை பார்வையிட வருமாறு அவருக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர் அங்கு சென்று பார்வையிடவில்லை என லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்தார். அதேவேளை மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வீடு வழங்க முன்வந்தோரில் தமிழர் ஒருவர் அடங்குவதாகவும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன கூறினார். மஹிந்த கொழும்புக்கு திரும்புவது குறித்து எதையும் தெரிவிக்கவில்லை என்று அவர் கூறினார். மஹிந்த ராஜபக்ஷ தங்காலையில் அமைந்துள்ள தன்னுடைய இல்லத்திற்கு சிறிது காலம் தங்குவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் தேவைப்படும் போது கொழும்புக்கு திரும்புவார் என்றும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்தார். நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டமூலத்துக்கு அமைய மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறியுள்ளார்.
தனது தந்தை மஹிந்த ராஜபக்ஷ ஆரம்பித்த இடத்துக்கு மீளவும் திரும்பியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய எக்ஸ் தளத்தில் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் ரத்து செய்யப்படும் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து கொழும்பு விஜயராம இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ஷ நேற்று வெளியேறியிருந்தார். இது தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ எக்ஸ் தளத்தில் விடுத்துள்ள பதிவில் இவ்வாறு தெரிவித்தார். இன்று என்னுடைய தந்தை கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறி தங்காலைக்கு திரும்புகிறார். இது அனைத்தும் தொடங்கிய இடம் உண்மையான பலம் நமது வேர்களில் இருந்து வருகிறது, பதவிகள் அல்லது சலுகைகளில் இருந்து அல்ல என்பதை நினைவூட்டுகிறது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு விவாதம் மீதான வாக்கெடுப்பு நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. இதன் விளைவாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை அரசாங்கத்திடம் மீண்டும் கையளிக்க வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்காலை பெலியத்தையில் உள்ள தன்னுடைய இல்லத்துக்கு சென்றடைந்தார். இந்நிலையில் அங்கு முன்னாள் ஜனாதிபதியை அவரின் ஆதரவாளர்கள் கூடி வரவேற்பளித்தனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்ட பின்னர் கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்த தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அவர் வெளியேறியுள்ளார். பதினைந்து பேரை காவு கொண்ட எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் பேருந்து விபத்து இடம்பெற்ற இடத்தில் மண் தடுப்புகள் மூலம் பாதுகாப்பு தடுப்பு கட்டப்பட்டுள்ளதாக ஊவா மாகாண ஆளுநர் சட்டத்தரணி கபில ஜெயசேகர தெரிவித்தார். கடந்த நான்காம் தேதி இரவு தங்காலை நகரசபை ஊழியர்கள் குழு ஒன்று சுற்றுலாவுக்கு சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இந்த விபத்து இடம்பெற்றது. குறித்த பகுதியில் இதற்கு முன்னர் பல வீதி விபத்துகள் இடம்பெற்றதோடு பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. ஆகவே அபாயகரமான விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையுடன் இணைந்து மண் தடுப்பு மூலம் பாதுகாப்பு தடுப்பு கட்டப்பட்டுள்ளதாக ஊவா மாகாண ஆளுநர் கூறியுள்ளார். குருக்கள் மடத்தில் உள்ள மனித புதைகுழி அமைந்துள்ள இடத்தை நீதிபதி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் நேரில் சென்று பார்வையிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் புனித ஹஜ் யாத்திரை முடித்த பின்னர் கல்முனை வழியாக காத்தான்குடிக்கு பயணம் செய்த முஸ்லிம்கள் ஆயுததாரிகளால் இடைமறிக்கப்பட்டு குருக்கள் மடத்தில் வைத்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு தொடர்புடைய வழக்கு விசாரணை நேற்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்பொழுது உரிய நபர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக கருதப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்ட இடத்தை நீதிபதி ஜே பி ஏ ரஞ்சித் குமார் முன்னிலையில் தொல்பொருள் திணைக்களத்தினர், சட்டத்தரணிகள், மண்முனை தென் எருவில் பெற்ற பிரதேச செயலாளர், பிரதேச சபை தவிசாளர், போலீசார், காணாமலாக்கப்பட்ட அலுவலக அதிகாரிகள், சட்ட வைத்திய நிபுணர்கள், தடயவியல் போலீசார், உதவி போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட பலரும் பார்வையிட்டனர். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இன்று உயிருடன் இருந்திருந்தால் இந்த அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சவை நடத்திய விதத்தில் அவர் மகிழ்ச்சி அடைவார் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் செய்தி தொடர்பாளரும் சட்டத்தரணியுமான மனோஜ் கமகே கூறினார். அத்துடன் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை விட விடுதலை புலிகள் புலம்பெயர்ந்தோருக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற மஹிந்த ராஜபக்சவை கொழும்பில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை காலி செய்ய கட்டாயப்படுத்தியது. நாடு மிகவும் அழுத்தமான பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் நேரத்தில் அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதியை அச்சுறுத்தி அவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தியுள்ளதாக கமகே தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினெட்டாம் இலக்க ஜனாதிபதி உரிமைகள் ரத்து செய்தல் சட்டம் இயற்றப்பட்டதைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கொழும்பு ஹெக்டர் ஹொபேகடுவ மாவட்டத்தில் உள்ள தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தை காலி செய்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள், அவர்களது விதவைகள் மற்றும் ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட பல்வேறு சலுகைகளை ரத்து செய்து திருத்தங்கள் இல்லாமல் ஜனாதிபதி உரிமைகள் ரத்து செய்தல் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய ஒரு நாளுக்கு பின்னர் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சட்டமாக கையெழுத்திட்டு அது உடனடியாக அமுலுக்கு வந்துள்ளது. கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள வதிவிடத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ஷ ஹம்பாந்தோட்டை தங்காலை ஹால்டன் இல்லத்துக்கு நேற்று சென்றுள்ளார். இதைத் தொடர்ந்து ஒரு வாரத்துக்குள் அவரின் தற்போதைய வதிவிடமான விஜயராம இல்லம் அரசாங்கத்திடம் அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமை குறித்து மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே வெளியிட்ட அறிக்கையில், முப்பது வருட கால போருக்கு முடிவை கொண்டு வந்த தலைவர் இன்று வீட்டை விட்டு வெளியேற நேரிடுகிறது. இதுதான் நன்றி கடனை செலுத்தும் விதமா? சிங்கம் காட்டில் இருந்தாலும் சிங்கம்தான், நகரத்தில் இருந்தாலும் சிங்கம் சிங்கம்தான் என்று அவர் தெரிவித்துள்ளார். மீன்பிடித்துறை அமைச்சராக சந்திரசேகர் வந்த பிற்பாடு கரைவலை மற்றும் சுருக்குவலை போன்ற சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் எடுத்த நடவடிக்கை என்ன என்றும், நீங்கள் செய்த ஊழல்களை நான் வெளிப்படுத்தினால் அமைச்சர் பதவியை துறப்பீர்களா என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேள்வி எழுப்பினார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். கடற்தொழில் அமைச்சகத்தின் கீழ் பல ஊழல் குற்றச்சாட்டுகள் பொதுமக்களால் முன்வைக்கப்படும் போதும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அது தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். நீரியல் துறை அமைச்சராக அமைச்சர் சந்திரசேகர் பொறுப்பேற்ற பிற்பாடு சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைகள் தொடர்பில் கரிசனை கொள்ளவில்லை என்பதும் மக்களின் முறைப்பாடாகும். இதுவரை குறித்த அமைச்சகத்தின் கீழ் பதியப்பட்ட வழக்குகள் எத்தனை என்பதை தெளிவுபடுத்த முடியுமா என அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் கடலட்டை பண்ணை விவகாரத்தில் பல ஊழல்கள் இடம்பெற்றுள்ளதாக மக்கள் முறையிட்டுள்ளனர். ஏன் இதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை? இந்நிலையில் தங்களின் பினாமிகளின் பெயரில் கையூட்டல் இடம்பெறுகிறதா? இதற்குரிய ஆதாரங்களை சபையில் சமர்ப்பித்தால் அதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ள முடியுமா? குறிப்பாக அமைச்சர் சந்திரசேகர் அமைச்சர் பதவியை ஏற்ற பின்னர் வடமாகாண கடற்றொழில் திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்ட இடமாற்றங்கள் குறித்து விவரங்களை வெளிப்படுத்த முடியுமா என்றும் கேட்டுள்ளார். மேலும் அமைச்சர் சந்திரசேகர் மீது ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவர் பதவி விலகுவதற்கு தயாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் அர்ச்சுனாவால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் பதிலளிப்பதற்கு இரண்டு வார கால அவகாசம் வேண்டும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பதிலளித்துள்ளார். சமீபத்தில் இந்தோனேசிய தலைநகர் ஜகார்த்தாவில் வைத்து கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலைச் சேர்ந்த கமாண்டோ சலிந்தவுக்கு டி ஐம்பத்தாறு ரக தோட்டாக்களை விற்றதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட லெப்டினன்ட் கேர்னலிடமிருந்து பல குற்றவியல் விடயங்கள் வெளிவந்துள்ளன. முல்லைத்தீவு மல்லாவி பாலிநகர் ராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியாக பணியாற்றிய போது மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் அந்த அதிகாரி கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் ஒரு பாதாள உலக குழுவுக்கு இருநூற்றி அறுபது டி ஐம்பத்தாறு ரக தோட்டாக்களை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டார். மேலும் விசாரித்ததில் கமாண்டோ சலிந்த தனக்கு ஒன்றரை கோடி ரூபாய் தருவதாக வாக்குறுதி அளித்து எல்எம்ஜி துப்பாக்கியை கோரியதாக அவர் கூறினார். இருப்பினும் லெப்டினன்ட் கேர்னல் அதை வழங்க முடியாதென்றும் கமாண்டோ சலிந்து தன்னிடம் இரண்டு கிளைமோர் குண்டுகளை வழங்குமாறு கோரியதாக தெரிவித்தார். பல்வேறு காரணங்களுக்காக ராணுவ சேவையிலிருந்து நீக்கப்பட்ட மற்றும் தலைமறைவான உறுப்பினர்களின் விவரங்களை இந்த ராணுவ அதிகாரி கமாண்டோ சலிந்தவுக்கு வழங்கியதாகவும் சமூக ஊடகங்கள் மூலம் அவர்கள் ஒன்றிணைந்து ஒரு தனிக்குழுவை உருவாக்கியதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த ராணுவ அதிகாரி இரண்டு கிளைமோர் குண்டுகளையும் குற்றவியல் கும்பல் உறுப்பினர்களுக்கு வழங்கியதாக பாதுகாப்பு படையினரிடையே சில சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இந்த ராணுவ அதிகாரி அதிக அளவில் குடிப்பழக்கம் கொண்டவர் என்றும் அடிக்கடி இரவு விடுதிகளுக்கு செல்வது வழக்கம் என்றும் தெரிய வந்துள்ளது. தன்னுடைய விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறும் போது அரசியலை விட்டு ஒருபொழுதும் செல்லப்போவது இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அறிவித்துள்ளார். தான் தொடர்ந்து அரசியலில் ஈடுபடுவேன் என ஊடகவியலாளர்களுக்கு அவர் தெரிவித்துள்ளார். அவரது எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்று கேட்டபோது, நான் அரசியலை தொடர்வேன், நான் ஒருபொழுதும் அரசியலை விட்டு விலகப் போவதில்லை என்று அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டத்தின் விதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் மீண்டும் ஒப்படைக்க வேண்டும். இந்த நிலையில் அது குறித்த சட்டம் நேற்று நிறைவேற்றப்பட்ட நிலையில் மஹிந்த கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு அரசாங்கத்திடம் அதை ஒப்படைத்துவிட்டு நேற்றைய தினம் வெளியேறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறும் போது அவரின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ஷ மக்கள் மத்தியில் கண்ணீர் சிந்தியமை பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டமைக்கு அமைவாக இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தில் போராட்டக்காரர்களுக்கு பயந்து அதிகாரிகள் ஹெலிகாப்டரில் தொங்கிய அதிர்ச்சியூட்டும் காணொளி வெளியாகியுள்ளது. அதில் மூத்த அரசு அதிகாரிகள் அவசரகால ஹெலிகாப்டரில் கட்டப்பட்ட கயிறுகளில் ஒட்டிக்கொண்டு ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்களின் கூட்டத்தில் இருந்து தப்பிக்க முயற்சிப்பதை அது காண்பிக்கிறது. ஹெலிகாப்டர் புறப்பட்டவுடன் கூட்டத்தில் இருந்து தப்பிக்க அதிகாரிகள் ஹெலிகாப்டரில் தொங்கிய காணொளி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போராட்டக்காரர்களால் வேரூன்றிய ஊழல் மற்றும் தவறான நிர்வாகத்திற்காக குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் கோபமடைந்த கூட்டத்தால் சுற்றி வளைக்கப்பட்ட நிலையில் அவசரமாக தப்பிச் சென்றனர். நேபாளத்தில் சமூக ஊடகங்களை அரசாங்கம் தடை செய்ததை எதிர்த்து அங்கு மக்கள் போராட்டம் வெடித்துள்ளதோடு கலவரங்களும் இடம்பெற்றுள்ளன. ஊழல் முறைகேடுகள், வேலையின்மை, கருத்து சுதந்திரத்துக்கு கட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து நேபாளத்தில் அரசுக்கு எதிராக வெடித்த இளைஞர்களின் போராட்டத்தால் பதற்ற நிலை நீடித்து வருகிறது. நேபாளத்தில் ஜென் சி இளைஞர்கள் நடத்திய தீவிர போராட்டங்களால் பிரதமர் கே பி சர்மா ஒலி தலைமையிலான கம்யூனிஸ்ட் அரசு கவிழ்ந்துள்ளது. அவருடன் சேர்ந்து நாட்டின் அதிபராக இருந்த ராம்சந்திர பவுடேலும் ராஜினாமா செய்துள்ளார். நேபாளத்தில் நிலவி வரும் அரசியல் பதட்டமான சூழ்நிலை காரணமாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. மேலும் நாட்டின் தலைநகர் காத்மாண்டு உட்பட பல்வேறு பகுதிகளில் வன்முறை சம்பவங்கள் தொடர்கின்றன.
ஊழல் அரசியல்வாதிகளின் வசிப்பிடங்களை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன. நேபாளத்தில் அமைதி திரும்பாத நிலையில் பல்வேறு நகரங்களில் ஊரடங்கு உத்தரவு அமுலில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இலங்கையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் போராட்டம் வெடித்த நிலையில் ராஜபக்சர்கள் ஆட்சியிலிருந்து மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. அரசியலை ஆரம்பித்த இடத்திற்கே துரத்தப்பட்ட மஹிந்த. தங்காலை கால்டன் இல்லத்தில் மஹிந்தவுக்கு பெரும் ஆபத்து. கொழும்பை நீங்கியதால் வந்த சிக்கல் நிலை. வீட்டை விட்டு வெளியே சென்று கவலையில் இருந்த மஹிந்த குடும்பத்துக்கு வந்த அடுத்த சிக்கல். நாமலின் திருமண கொண்டாட்டத்தில் நடந்த மோசடி. மனுவை விசாரிக்க அனுமதி. மஹிந்த வெளியேறும் முன் நடந்த அதிர்ச்சி சம்பவங்கள். கதறி அழுத பெண். மஹிந்த வீட்டில் இருந்து வெளியேறும் முன் வெளியே பறந்த சொகுசு கார். உள்ளிருந்தது யார் தெரியுமா? முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு வீடு வழங்க முன்வந்த தமிழர். கொழும்பை விட்டு வெளியே செல்ல விருப்பம் தெரிவித்த மஹிந்த. பெரும் கவலையுடன் வீட்டை விட்டு வெளியேறிச் சென்ற தந்தை மஹிந்த. மகன் நாமல் வெளியிட்டுள்ள உருக்கமான பதிவு. அரசியலை ஆரம்பித்த இடத்திற்கே திரும்பிய மஹிந்த. தங்காலை வீட்டில் அமோக வரவேற்பு. எல்லா விபத்து இடம்பெற்ற இடத்தில் ஏற்பட்ட மாற்றம். உடனடியாக அமைக்கப்பட்ட தடுப்பு. மலையக பிரதான வீதிகள் தொடர்பில் கடும் அவதானம். குருக்கள் மடம் பகுதியில் உள்ள மனித புதைகுழி அமைந்துள்ள இடத்தை பார்வையிட்ட நீதிபதி. கிழக்கில் பேசு பொருளாகும் சம்பவம். பிரபாகரன் இருந்திருந்தால் இன்று மகிழ்ச்சியில் மிதந்திருப்பார். மஹிந்தவை கலைத்த சம்பவம் தொடர்பில் மஹிந்த தரப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. எந்த ஆடம்பர அறிவிப்புகளுமின்றி வீட்டை நீங்கிச் சென்ற முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால. காட்டில் இருந்தாலும் நகரில் இருந்தாலும் சிங்கம் சிங்கம்தான். மஹிந்த தொடர்பில் தொடர்ச்சியாக பாடி வரும் முக்கிய நபரின் கருத்து. ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சந்திரசேகரிடம் சவால் விடுத்த அர்ச்சுனா. நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் நடந்த வைரல் சம்பவம். தமிழர் பகுதியிலிருந்து தென்னிலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட துப்பாக்கிகள், தோட்டாக்கள். மல்லாவியில் கைதான இராணுவ அதிகாரியிடமிருந்து வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள். வீட்டை விட்டு போகும்போது மஹிந்த கூறிய இறுதி வார்த்தைகள்: ஒருபோதும் விலக மாட்டேன். மஹிந்தவின் மனைவியை கண்ணீர் சிந்த வைத்த அனூர் அரசு. இணையதளங்களில் கசிந்த சோக காட்சி. போராட்டக்காரர்களுக்கு பயந்து ஹெலிகாப்டரில் தொங்கிய நேபாள அதிகாரிகள். மொத்த அரச உயர் வகுப்பினருக்கும் நேர்ந்த பரிதாப நிலை.